வழுக்க தலையாக இருந்த என்னோட தலையில் எப்படி முடி முளைச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். இது வந்து நான் ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோ. எப்படி ஒரு பிராண்டட் Hair ஆயிலை தேய்ச்சி ரிவ்யூ கொடுத்து என்னோட தலை எப்படி சொட்டை ஆயிடுச்சு நீங்களே பாருங்கள். இப்போ இருக்கிற என் முடி பாருங்கள், எவ்வளோ கலக்கங்கலக்கமாக லைவாக காட்டுறேன், உங்களுக்கே தெரியும் கலக்கங்கலக்கமாக இருந்த தலையில் எவ்வளோ நெருக்கமாக முடி முளைச்சிருக்கு அப்படின்றத பாருங்கள். ஏன்னா இது எடிட்டிங்கோ ஏஐயோ இல்லை, சூப்பராக உங்களுக்கு லைவ் ரிசல்ட் காமிக்கிறேன் பாருங்க. எந்த அளவுக்கு என் தலை சொட்டையாக கேப்பாக தெரியுது, இப்போ எந்த அளவுக்கு மாறி இருக்கு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. அதுக்கு நீங்கள் இந்த Hair ஆயிலை மட்டும் யூஸ் பண்ணுங்க. அதுக்கு என்ன Hair oil எப்படி யூஸ் பண்ணலாங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். என்ன மாதிரி உங்களோட தலை வழுக்கை ஆயிடுச்சு, கண்டதை யூஸ் பண்ணி Dandruff அவதிப்படுறீங்க, அப்படி எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு உங்களுக்கு சூப்பரான ஒரு Hair oil நான் சொல்கிறேன். தயவு செஞ்சு டன் கணக்கில் காய்ச்சிரும், லிட்டர் கணக்கில் காய்ச்சிரும், அப்படியே ஆர்டர் இது ஆஃபர் போட்டுக்கிட்டு இருக்கோம், ஆர்டர் போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரீல்ஸ் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. பர்டிகுலராக நான் அந்த இதுதான் நான் சொல்ல விரும்பல. ஏன்னா நம்ம பர்டிகுலராக இதுதான் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அதுக்கு சிலர் வந்து ஃபேக் ஐடிலாம் நிறைய கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அது நமக்கு தேவையே கிடையாது. நான் வந்து இப்போ ஒரிஜினலாக லைவ் ரிசல்ட்டே காமிக்கிறேன். நான் வந்து நிறைய Hair oil ரிவ்யூ வந்து நான் இப்போ கிடையாது, என்னுடைய பழைய சேனலில் போட்டிருந்தேன். அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு முடி ரொம்ப கொட்ட ஆரம்பிச்சிச்சு. இது வந்து நான் முதல்ல சீவுனா எனக்கு இவ்வளோ முடி அப்படியே கொத்து கொத்தா அப்படியே வருங்க. ஒரு சீவு சீவுனாவே நான் ஒரு வீடியோவே Mrqueenlife அப்படின்ற நம்மளோட சேனலில் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் என் Nigal Mahizh வந்து எனக்கு வந்து என்னோட கமெண்ட்க்கு வந்து ரீப்ளே பண்ணியிருந்தாங்க. என்னோட ஹேர் ஆயிலையும் எங்களோட ஷாம்பையும் ட்ரை பண்ணி பாருங்க, ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு லைவ் ரிசல்ட் கொடுங்க, எனக்கு அது மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இது ப்ரொமோஷன் கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா Nigal Mahizh எப்போதுமே யாருக்குமே ப்ரொமோஷனுக்கு பேமெண்ட்டோ எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. ப்ராடக்ட் வேணால் நம்ம வாங்கி யூஸ் பண்ணிட்டு ரிவ்யூ கொடுக்கலாம், சரிங்களா? ஏன்னா அந்த மாதிரி தான் எனக்கு இருந்தது. அப்படியே சிவி நானே அந்த வீடியோவில் வந்து லைவாகவே சிவி காமிச்சிருப்பேன். அப்படியே கொத்து கொத்தா வரும். எல்லாரும் கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா அவ்வளோ இது. அந்த வீடியோ மட்டுமே கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கு மேலே வியூஸ் போயிருந்தது. ஷார்ட்ஸ் 4 லட்சம் வியூஸ் போயிருந்தது. எல்லாருமே அதில் பார்த்தா கமெண்ட்ஸ், நானும் அவங்கள்ட்ட Hair oil வாங்கினேன், நான் இவங்கள்ட்ட Hair oil வாங்கினேன் அப்படின்னு வளைச்சு வளைச்சு அவ்வளோ இது சொல்லியிருந்தாங்க. நான் இப்போ வந்து நல்லா தலையில் ஆயில் அப்ளை பண்ணிட்டு சீவி காமிக்கிறேன் பாருங்க. எனக்கு வந்து முடி அவ்வளோவா கொட்டவே கொட்டாது, சும்மா ஒரு 4-5 தான் வரும். Dandruff வர ஆரம்பிச்சிச்சுங்க. ஹைலைட் என்ன அப்படின்னா Hair oil யூஸ் பண்ணும்போது நம்ம ஒரு பெரிய பெரிய பிராண்ட் வச்சிருக்காங்க இல்லையா, ஸோ அது நான் எதுவும் சொல்ல விரும்பல, இன்ஸ்டாவில் உள்ளதான் ஓகேங்களா. அவங்ககிட்டலாம் நான் இன்ஃப்ளூயன்சர்ட்டை வாங்கி நான் யூஸ் பண்ணி ரிவ்யூ போட்டப்போ எனக்கு ஹேர் ஃபால் வந்து அவ்வளோ கொட்டிக்கிட்டே இருந்துச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த தலை சீவும் போதே அக்கா தயவு செஞ்சு சீவாதீங்க, எனக்கு பயமாக இருக்குன்னு அவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா நீங்கள் சீவுற பக்கம் எங்களுக்கே பயமாக இருக்குது, இவ்வளோ முடி கொட்டுது அப்படின்னு. அதோட எஃபெக்ட் என்ன அப்படின்னா நான் Hair oil ரிவ்யூ போட்டது தாங்க என்னோட ஃபஸ்ட்டு சேனலில் வந்து என்னோட பெரிய மிஸ்டேக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரிவ்யூ போட்டதுக்கு அப்புறம் என்னோட தலை இருக்கு இல்லையா, அது வந்து வழுக்கையாக இருந்துச்சு. அந்த கேப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடி வந்து எனக்கு இவ்வளோ கொட்டும். உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப கொட்டும், அப்படியே பண்டில் பண்டிலாக கொட்டிக்கிட்டே தான் இருக்கும். இது நான் கொட்டி சேர்த்து வச்சிருந்த ஹேர் தான் ஓகேங்களா. நான் இப்போ சீவனப்போ நான் சீப்பு காமிச்சிருப்பேன் பாருங்க, அதில் வந்து எனக்கு வரவே வராது, 1-2 முடி மட்டும்தான் வரும். ஆனால் முதல்ல நான் சீவுனேன் அப்படின்னா எனக்கு அவ்வளோ கொட்டும். கொட்டுறது மட்டும் இல்லை, என் தலை வந்து வழுக்கையாக தெரியுங்க. எல்லாருமே வந்து என்னப்பா தலை இப்படி வந்து வழுக்கையாக இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அப்படி தான் எனக்கு Nigal Mahizh அவங்களோட சேனல்ல இருந்துமே கேட்டிருந்தாங்க, நீங்கள் வேணா பாருங்க அப்படின்னு. இப்போ பாருங்க நான் எவ்வளோ இழுக்கிறேன், எவ்வளோ இது பண்ணுறேன், என்னோட இதுலேருந்து முடியே வராது. 1 2 இந்த மாதிரி தான் வந்திருக்கும். நான் உங்களுக்கு வந்து லைவாகவே காட்டுறேன் சரிங்களா.
எனக்கு அந்த அளவுக்கு முடியும் கொட்டல. Dandruff இவங்களோட ஷாம்பு சொல்லியே ஆகணும். Dandruff வந்து சூப்பராக கண்ட்ரோல் ஆகுதுங்க நிஜமாலே. இப்போ பாருங்கள், இப்போயும் நான் முடி சேர்த்து தான் வைக்கிறேன். ஏன் அப்படின்னா சரி ஓகே 1-2 ஹேராக இருந்தாலும் நம்ம வந்து கொட்டுறதை சேர்த்து வைக்கிறோம் அப்படின்றனால. ஏன்னா என் தலை வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வீடியோ காமிச்சிருப்பேன், அது வந்து என்னோட ஷார்ட்ஸ் நான் போட்டிருந்தேன். பாருங்கள் என்னோட தலை எப்படி இருக்குது அப்படின்ட்டு அவ்வளோ ஷைனிங்காக அப்படியே மின்னும் சொட்ட தலை பளிச்சுன்னு தெரியும். ஆனால் இப்போ பாருங்கள் எனக்கு அந்த ப்ராப்ளமே இல்லை. அந்த குட்டி குட்டி பேபி ஹேர் ஃபுல்லாக வந்து கவர் ஆயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு வந்து முடி நல்லாவே இருக்குது. Dandruff சூப்பராகவே கண்ட்ரோல் ஆகுது. நீங்களும் வாங்கி உங்களோட Hair oil shampoo try பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து நிறையா டன் கணக்கில் வாங்குறோம், அப்படி வாங்குறோம், இப்படி வாங்குறோம்னு நல்லா விற்கிறோம், நாங்கள் சேல் பண்ணுறோம் அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. ஒரு விஷயம் சொல்லி தெரிஞ்சுக்கோங்க, நிறை குடம் எப்போதுமே தழும்பாது, குறை குடம் இருக்கு இல்லையா அதுதான் தழும்புன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் நிறைய வந்து இப்போ வந்து ஃபேக் மக்களை வந்து ஏமாத்துறாங்க பாருங்க. அவங்களுக்கு மட்டும்தான் வந்து வியூஸ் நிறையா போகுது. கமெண்ட்ஸ் வந்து உண்மையாக வாங்குறாங்களா இல்லையானே தெரியாது. அவங்களாம் வந்து அவ்வளோ கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் நிகழ்மகிழ எந்த ஒரு ஆடம்பரமுமே இல்லாமல் ஒரு நியாயமான முறையில் கெமிக்கல் இல்லாமல் ப்ராடக்ட் சேல் பண்ணணும், பீப்புள்ஸ்க்கு நல்ல ப்ராடக்ட்டை கொடுக்கணும் அப்படின்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வியூஸும் போகாது, ப்ராடக்ட் யாரும் வாங்குறதும் கிடையாது. அதுதாங்க பெரிய விஷயம். இது நானே சொல்லி என்னோட ஃபேமிலியில் இப்போ ஒரு 4-5 பேர் வாங்கி தேய்ச்சிட்டு எல்லாருமே வந்து சூப்பராக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, இவங்களோட Hair ஆயிலை நீங்கள் வாங்கி ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் தலையில் தடவும் போதே அப்படியே முடியில் கை வைக்கும் போது முடி அவ்வளோ ஷைனிங்காக இருக்கும். நானே கேட்டேன் என்னங்க அப்படின்னு. அவங்க வந்து 30 வகையான மூலிகைகள் போட்டு ஷாம்புவும் 50 வகையான மூலிகைகள் போட்டு வந்து சீயக்காயும் அதுவும் முறையாக வந்து கற்றுக்கிட்டு அதை பண்ணுறாங்களா அவங்க குருட்ட. அவ்வளோ சூப்பர் ரிசல்ட் இருக்குங்க. சீரியஸாக நானே நினச்சி பார்க்கல இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து இது பண்ணும் அப்படின்னு. நீங்கள் தயவு செஞ்சு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறது, ப்ரொமோஷன் பண்ணுறது இதெல்லாம் பார்த்து ஏமாறாதீங்க. முடிஞ்சால் ஒரு வாட்டி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இவங்களோட ஷாம்புக்கு நீங்கள் அடிக்ட் ஆயிருவீங்கன்னு சொல்லிடலாம். எனக்கு ஹேர் ஆயிலை விட ஷாம்பு வந்து ரொம்ப பிடிக்குங்க. என்னோட ஹேர் ஃபால் வந்து அவ்வளோ கண்ட்ரோல் பண்ணிச்சு. அதுவும் இல்லாமல் குளிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா சீயக்காய் ஷாம்பு ஓகேவா, அந்த ஸ்மெல்லே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ வந்து ஒரு மூலிகை குளியல் குளிச்ச ஒரு ஃபீலிங் சூப்பராகவே இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, அவங்களோட Hair oil பார்த்தீங்க அப்படின்னா அழகா அப்படி நம்ம தடவோம் இல்லையா, தடவிட்டு லைட்டாக அப்படியே மசாஜ் பண்ணோம் அப்படின்னா நைட் டைமிங்லாம் சூப்பராக தூக்கம் வருங்க. நானே கேட்டேன் ஏன் ஸ்லீப்பிங் டோஸ் மாதிரி அப்படி இருக்குன்னு. அதுதான் அவங்களோட முக்கியமான ஸ்பெஷலே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து நம்ம பிளட் சர்க்குலேஷன் இருக்கு இல்லையா, தலையில் ரத்த ஓட்டத்தை வந்து நல்லா சீர் பண்ணுற மாதிரி அவங்களோட Hair oil வந்து மூலிகைகள் அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்களாம். படித்து முறையாக கற்றுக்கிட்டு எந்த ஒரு கெமிக்கலும் ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் சூப்பராக வந்து உங்களுக்கு Hair oil தயாரிச்சுட்டு இருக்காங்க. நான் இப்போ வந்து செகண்ட் டைம் வந்து ஷாம்பு வாங்கிட்டேன். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு 1/2 லிட்டர் வாங்கியிருந்தேன், அது 100 ml வாங்கியிருந்தேன், அது காலி ஆயிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு 200 வாங்கியிருந்தேன், அது வந்து இப்போ இருக்குது. ஏன் அப்படின்னா நீங்கள் ஒரு பாட்டில் பார்க்க தாங்க சின்ன பாட்டில் மாதிரி இருக்கும், ஆனால் அவங்களோட Hair oil வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நிஜமாலே அவ்வளோ சூப்பராகவே இருக்கும். நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் Nigal Mahizh ப்ராடக்ட் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். ஹேர் ஃபாலை சூப்பராக கண்ட்ரோல் பண்ணும். உங்களுக்கு தலையில் முடி கொட்டுது அப்படின்ற பிரச்சனைக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் அப்படின்னா நம்மளோட கொட்டின முடியை ஃபுல்லாக சூப்பராக வளர வைக்குதுங்க. அதுதாங்க நம்மளுக்கு ஹைலைட்டே. நம்ம எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்ப்போம், ஒன்றுமே நடக்காது. ஆனால் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களே சொல்லுவீங்க செம்ம ரிசல்ட் இருக்குது அப்படின்ட்டு. நிஜமாலே ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போதே நம்மளோட ஹேரை வந்து நல்லா சாஃப்டாக்கி தலையில் அந்த பூச்சி வெட்டு புழு வெட்டு இருக்கு இல்லையா, பூச்சி வெட்டுனால அந்த முடி வந்து ரெண்டு ரெண்டாக பிளந்துருக்கும் பாருங்க, அது ஃபுல்லாமே ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போதே சரியாயிரும். ஒரு சில ஆயில்லாம் தேய்ச்சோம் அப்படின்னா தலை ட்ரை ஆகும். நிகழ்மகிழோட Hair oil வந்து எந்த ட்ரைனஸும் இல்லாமல் முடியை வந்து நல்லா சாஃப்டாக ஷைனிங்காக, அது மட்டும் இல்லைங்க நம்ம ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணி கொட்டின இடத்துல திரும்பி வந்து பேபி க்ரோத் ஆக முடி வந்து சூப்பராக வந்து ஹெல்ப் பண்ணுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்குமே இப்போ வந்து ஹேர் வந்து நல்லா வளர்ந்துருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அந்த லென்த்தி வந்து நம்மளுக்கு தெரியும் இல்லையா, சீப்பு அதே மாதிரி தலை சீவும் போது பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் நம்மளுக்கு. ஏன்னா இது ப்ரொமோஷனே கிடையாதுங்க. நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் ட்ரை பண்ணி யூஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு நான் ரிவ்யூவே கொடுக்குறேன். ஏன்னா Hair oil வந்து அந்த